இது வந்து அவன் திட்டமிட்டு முன்னத்த பண்ணதுதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா ஜமாத்திலையும் சொல்லிட்டானுங்க யாரு இன்னைக்கு வெளியே போக வேண்டாம் வர வேண்டாம் வேற வெடிப்புல எங்கேயும் ஒரு முஸ்லீம் கூட சாகல ராஜேந்திர குண்டு வெடிச்சது அங்க வேலைக்கு வந்து இருக்கிற முஸ்லீம் யாரு வரல ஜமாத்த கூட்டு சொல்லிட்டான் முன்கூட்டியே யாரு போகாது ஒரு திட்டமிட்ட சதி வேண்டுமென்றே இந்த ஊரை அழிக்க வேண்டும் என்று இந்த நடக்குது இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பாகிஸ்தான் மேல நாம எங்காவது மருத்துவமனையில் போய் குண்டு போட்டோமா மக்கள் கூடுற இடத்துல குண்டு போட்டோமா எங்கே தீவிரவாதியுடைய முகாம் இருக்குதோ அங்க போய்தான் நாம குண்டு வீசுறோம் ஆனா அவன் இங்க என்ன பண்ண தெரியுமா யுத்தம் எல்லாம் இல்ல இங்க என்ன பண்ணா மருத்துவமனையில் கொண்டு வச்சான் அத்வானிச்சி இங்க இருந்து அவர் குழைத்து ஒரு வேலை தப்பிச்சு போனா எங்க போகணும் மருத்துவமனைக்கு போகணும் ரயில் நிலையத்துக்கு போகணும் இல்லையா அங்கெல்லாம் குண்டு வைக்கணும் அத்வானிஜி அன்னைக்கு தாமதமாக வந்தார் அவரை கொள்வதற்கு ஆறு மனித குண்டுகள் இருந்தது இப்ப எப்படி கோட்டமேட்ல வந்து ஈஸ்வரன் கோயில் முன்னாடி அந்த கார் குண்டு வெடிச்சது இல்லையா தீபாவளி பண்டிகை கொண்டு வந்து மக்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக நடந்த சம்பவம் கோட்டையில் இருக்கக்கூடிய இவங்க பெருமானாங்க சிலிண்டர் குண்டு வெடிப்பு அப்படியெல்லாம் இல்ல ஏன் மூடி மறைக்கிறீங்க ஏன் அவங்களை ஆதரிக்கிறீங்க குண்டு வெடிப்பை நிகழ்த்திய முதல் குற்றவாளி பாட்சா இறந்து போறான் எல்லாம் இறந்ததுக்கு பெரிய ஊர்வலம் அஞ்சலி எல்லாம் தியாகிட்டான் அரசியல் கட்சி தலைவர் சீமான் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்பா யாருக்கு யாரு தான் அப்ப எவ்வளவு மோசமான கலாச்சாரம் பாருங்க நல்ல முஸ்லீம்கள் நம்மோடு ஒன்றுபட்டு வாழக்கூடிய முஸ்லீம்கள் இருக்காங்க என்ன நினைப்பான் ஓ குட்டு வச்சுட்டு ஜெயிலுக்கு போனா தான் மாச மாசம் உதவித்தொகை கிடைக்கும் ஜவாயிரலான்னு ஒருத்தர் இருக்கிறான் அவன் இந்த குண்டு வெடிப்பு கைதிகள் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அவர்கள் குடும்பங்களுக்கு உதவ வேண்டும் அரபு நாடுகள் இருந்த நிதி வாங்குறான் அந்த நிதியை முறைகேடா வாங்குறான் அதுல ஊழல் போலீஸ் தான் போடுது அர்ஜுன் சபத் சொல்லல போலீஸ் எஃப்ஐஆர் போடுது அவனை கைது பண்ணுது நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது ஆமா கோடி கணக்கில் வசூல் பண்ணது உண்மை முறைகேடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு மூணு ஆண்டு கால தண்டனை ஆனா அந்த தண்டனை ரம்ஜான் மாசம் அவர் தண்டனை ஜெயில இருக்கூடாது கோர்ட்டே சொல்லுது பாருங்க ஏன்னா முஸ்லீம் குற்றம் பண்ணாலும் திருடினாலும் அவனை கோர்ட்டு கூட தண்டிச்சாலும் அவர் ரம்ஜான் ஒன்று இருந்தா அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது என்ன அநியாயம் பாருங்க நீங்கள் ரம்ஜான் நோன்பை முடித்து விட்டு ஜெயிலுக்கு வாருங்க நீங்க யாரி தீபாவளி முடிச்சுக்கிட்டு திமுக ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் காங்கிரஸ் ஒரு பக்கம் போட்டி போட்டுக் கொண்டு குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்யும் கமின்ஸ்காரம் அதுக்கு தான் கட்சியே நடத்துறான் மதமே இல்ல மதம் ஒரு அபிம்ப குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்யும் என்னடா அவனெல்லாம் தேசபக்தனா செக்கிழுத்தவனா அவனெல்லாம் அந்த நாட்டு சுதந்திரத்துக்கு போராடினவனா இல்ல மக்கள் பிரச்சனைக்கு போராடினவனா மக்களை கொன்றவர்களை கொடிய குற்றவாளிகளை பெண்கள் என்றும் குழந்தைகள் என்றும் பாராமல் மருத்துவமனை என்றும் பாராமல் குண்டு வைத்து இந்த மக்களை கொன்றவனை விடுதலை செய்ய வேண்டும் எல்லா எல்லா கட்சிக்கும் இப்ப தேர்தல் வாக்குறுதி முஸ்லீம் அமைப்பெல்லாம் என்ன போய் சொல்றாங்க குண்டு வெடிப்பு கைகளில் விடுதலை போட்டான் அவன் ஏற்கனவே எல்லாம் விடுதலை ஆயிடுவாங்க எல்லாம் முக்கால்வாசியெல்லாம் இல்ல எல்லாம் வெளி வந்துட்டான் வெளி வந்தவன் சும்மா இல்ல வெளி வந்தவன் அவன் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறான் அவன் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு அவன் மேலும் எங்கெல்லாம் குண்டு வைக்கலாம் மேலும் எங்கெல்லாம் பிரச்சனை பண்ணலாம் மேலும் அரசியல் கட்சிகளுக்கு என்னெல்லாம் கோரிக்கை வைக்கலாம் இது நடந்தது திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மா எதிர்கட்சி ஆளுங்கட்சி திமுக எதிர்க்கட்சி இங்க ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினர் சிடி டி எம்எல்ஏ எல்லாம் குண்டுகளை சேகரிச்சு வைக்கிறாங்க சுத்தியும் செக் போஸ்ட் போட்டிருந்தாங்க அந்த செக் போஸ்ட எடுக்க வேண்டும் அந்த செக் போஸ்ட் எடுக்கிறதுக்குள்ள தேர்தலில் என்ன வாக்கு யார் செக் போஸ்ட் ஓட்டு உடனே ஜெயிலுக்குள்ள போய் பாஜக கூட்டணி பேசினானுங்க திமுக காரணம் நடந்தது உண்மை கேட்டா மறுபானைய எனக்கு தெரியும் போய் உடன்பாடு வச்சாங்க அந்த இருந்து அவர்களை விடுதலை செய்கிறோம் என்று சொன்னார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக ஜெயிக்கும் போதே செக் போஸ்ட் எல்லாம் அடிச்சு உடைச்சாங்க ரெண்டு போலீஸ்கார ஜோதீஸ்வரன் சிவலிங்கம் ரெண்டு போலீஸ்காரரை கத்தியில குத்துனாங்க சின்ன பசங்களுக்கு இதெல்லாம் தெரியாது கொஞ்சம் பழைய ஆலைகளுக்கு இதெல்லாம் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் அல்லுமாவை மாவை வளர்த்தது மூ ராமநாதன் அல்லுமா செய்யக்கூடிய அராஜக செயலுக்கும் துணை நின்றார்கள் திமுக தான் வளர்த்து அது காவலர் செங்கராஜ் கொலையிலே முடிந்தது அதன் பிறகு வன்முறை ஏற்பட்டது வன்முறை இந்துக்கள் போய் வன்முறை பண்ணல வன்முறை போலீஸ் தான் பண்ணுச்சு போலீஸ்காரரை கொண்டுட்டாங்க போலீஸ்காரரை கொண்டவங்களை போலீஸ் வேட்டையாடுது இங்க நடந்தது இந்து முஸ்லீம் மோதல் அல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க இங்க நடந்தது போலீஸ் முஸ்லீம் மோதல் இன்னொரு கூட சொல்லுங்க என்ன நடந்தது போலீஸ் முஸ்லீம் மோதல் ஒன்னு பெரிய இந்துக்கள் எல்லாம் வீர தீர எல்லாம் ஆறுக்கால இங்க சுப்பிரமணி போய் குண்டெல்லாம் தயார் பண்ணி அல்ல திருமுருகம் போய் பெரிய ஏவுகணை எல்லாம் தயார் பண்ணி வைக்கல நடந்தது யாரு போலீஸ் முஸ்லீம் மோதல் போலீஸ் துப்பாக்கி சூட்னா அல்லுமாக்கார் அவனே நல்லவன் கிடையாது அல்லுமாக்கார் சட்டம் எல்லாம் யாரு அப்பாவி முஸ்லீம் இல்ல அந்த செத்தவனுடைய பிரேத பரிசோதனை நடந்தது எல்லாம் பெரிய பெரிய கத்தி பெட்ரோல் பாம்பு சிம்பிள் போட்ட கத்தி மறைக்கலாம் மறைக்கலாம் இதான் உண்மை இது வெளியே தெரியாது போலீஸ் முஸ்லீம் மோதல் நடந்தது போலீஸ் துறையோடு அல்லது போலீஸ் இல்லாம பொதுமக்கள் ஆரம்பிக்காரன் எவனும் போய் கலவரம் பண்ணல ஆர்ஸ் காரணம் இந்து முன்னணி காரணம் பிஜேபி காரணம் இந்துக்கெல்லாம் யாரு மேல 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 இந்துக்கள் இன்னும் இந்துக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்ல அரசியல் கட்சிகள் ஒரு விழிப்புணர்வா இருக்காங்க இருக்காங்க மாநாடு நடக்குது கும்பகோணத்துல அந்த முகல்லாக்கள் மாநாட்டில் முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு முகல்லாக்கள் எல்லாம் தெரியுமா மத குருமார்கள் ஜமாத்துக்கள் அதுல முஸ்லீம் லீக் சார்பான ஜமாத்துக்கள் மாநாட்டுல போய் முதலமைச்சர் கலந்துகிட்டு எல்லா கோரிக்கையும் நிறைவேத்துறாங்க எல்லா கட்சியும் போட்டி போட்டுட்டு அவனை ஆதரிக்கிறான் நாம இன்னும் கொஞ்ச காலத்துல இங்க நாங்க சிறுபான்மை ஆய்வம் போல் இருக்குது அதனால கொஞ்சமாவது இன்ட்டு தெரிகிறது நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம் இந்துக்களுக்கு அந்த உணர்வு வர வேண்டும் அதுக்கு தான் நாமல்லாம் ஒரு தவம் இருக்கிறோம் எல்லா இந்துக்களுக்காக குண்டு வெடிப்புல வீரகணைய செத்து போனதுக்காக நம்ம எங்க கட்சியில இருந்து செத்து போனதுக்காக வந்து பொதுமக்கள் புரியுதுங்களா அதனால பொதுமக்களுக்கு இந்த உணர்வு வர வேண்டும் அந்த உணர்வை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியில நடத்த தீர்மானம் என்ன வழக்கம் போல தீர்மானம்